சார் இதில் எதுங்க சார் ஆண் கொட்டை பெண் கொட்டை?
இது வந்து ஆண் கொட்டை பெண் கொட்டைன்னு இப்போ கண்டுபிடிக்க முடியாது.
ம்
ஆனால் வந்து நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது பனம்பழம்.
சரி சரி.
பனம்பழத்தில் பார்த்தா வந்து ஒரே ஒரு விதை, ஒரு குழி நுங்குன்னு சொல்லுவோம்ல, அந்த ஒரு குழி நுங்குல வந்து அதை நான் விதைக்கிறோம்னா அது வந்து பெண் மரமாக தான் வரும், அது நுங்கு வைக்கும்.
ஆமாங்க சார். சரி சார். சரி சரி
அதே நேரத்தில் 2 குழி நுங்கு இருக்கும்.
சரிங்க.
அது 2 குழி நுங்கு வந்து ஒன்று ஆணும் ஒன்று பெண்ணாகவும் மாறும்.
சரிங்க சார்.
அதேமாதிரி 3 குழி நுங்கு இருக்கும். அந்த 3 குழி நுங்குல வந்து ஒன்று பெண்ணாகவும் 2 ஆணாகவும் இருக்கும்.
சரிங்க சரி
ஆனால் நம்ம வந்து பெண் விதையை மட்டும் நம்ம நட முடியாது. ஏன் அப்படின்னா ஆண் விதையும் பெண் விதையும் இருந்தால் தான் மகரந்த சேர்க்கை இருந்து நுங்கு வைக்கும்.
சரி சரி.
நம்ம நோக்கம் வந்து பனை மரத்தை வளர்த்துறது தான்.
ஆ.
நம்ம வந்து நிலத்தடி நீர் மட்டம் உயர்த்துறதுக்கும் காற்றை சுத்தம் படுத்துறதுக்காகவும் நம்ம வந்து பனையை வந்து விதைக்கிறோம்.
நிலத்தடி நீர் மட்டத்தை உயர்த்துறதுக்காக. சரி
நம்ம முன்னோர்கள்லாம் அந்த காலத்துல வந்து பல கோடி மரங்கள் வந்து நம்ம தமிழகத்தில் வச்சுருந்தாங்க.
சரி.
இப்போ வந்து காலப்போக்கில் வந்து நம்ம அறியாமையால் அழிச்சிட்டோம்.
எல்லாமே அழிஞ்சிருச்சு. ம்.
மறுபடியும் இப்போ தான் நமக்கு வந்து ஒரு உத்வேகம் வந்து நம்ம இப்போ அங்கங்கே நட்டுட்டு இருக்கோம்.
சரி
இது பனை விதை வந்து ஆணா பெண்ணாங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க தேவையில்லை.
சரி.
நம்ம வந்து விதைப்போம்.
ம்.
ஆணும் வந்து பயனளிக்கக்கூடியது, பெண்ணும் பயனளிக்கக்கூடியது.
முளைச்சி வரும்போது தான் திருப்பி
இது ஆணுலேயும் பதநீராக இருக்கலாம், பெண்ணுலேயும் பதநீராக இருக்கலாம். பதநீர் மூலமாக வந்து நம்ம பனங்கருப்பட்டி, கல்கண்டு, பனங்கிழங்கு இது போன்ற எல்லாமே நம்ம வந்து இந்த பனையிலேருந்து உருவாக்கலாம்.
உற்பத்தி பண்ணலாம். சார் இது எத்தனை அடி கொண்டு நட்டுறது சார்?
இது வந்து நம்ம முன்னோர்கள் கணக்குப்படி வந்து பனைக்கு 10 அடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
நம்ம இந்த மாதிரி ஆற்றுக்கரை, ஏரிக்கரை, கால்வாய்க்கரை, சாலை ஓரங்கள்லாம் வந்து 5 அடி 6 அடிக்கு ஒன்று நடலாம்.
சரி
இதே பனங்காடுன்னு சொல்லி பனை தோப்பாக உருவாக்குறதுக்கு வந்து நம்ம 8க்கு 11ங்கிற யுக்தியில் வந்து நம்ம முறைப்படி வைக்கலாம்.
சரி.
இப்போ 8 அடிக்கும் 11 அடிக்கும் கேப்பில் இருக்கிற போது நாளைக்கு அந்த புக்லீனு, டிராக்டர் இது மாதிரிலாம் உள்ளார போகும்போது
ஏறி ஏறி போடுறதுக்கு பதிலாக நம்ம ஒரு டிராக்டர் ஒரு இயந்திரத்து மேலே ஏறி உட்காந்து.
இயந்திரம் மூலமாக நம்ம வந்து அறுவடை செய்கிறதுக்கு வந்து அந்த 8க்கு 11 முறை வந்து சிறப்பாக இருக்கும்.
சரி
அப்படி பண்ணுற போது 8க்கு 11ங்கிற போது நம்ம ஒரு ஏக்கருக்கு வந்து 500 மரங்களை வந்து நம்ம உருவாக்க முடியும்.
சரி. சார் எத்தனை அடி ஆழத்துக்கு நடுறது சார்?
இது வந்து நம்ம வந்து அரை அடி டு முக்கால் அடி தான். அதுக்கு மேலே வந்து ஆழமாக எடுத்துட்டோம்னா மழை முளைச்சி வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகும்.
அந்த முளைச்சி வர்றதுக்கு ரொம்ப.
இப்போ மழை பெஞ்ச உடனே நமக்கு தலையை 3 மாதத்துக்குள்ள வந்து குருத்து மேலே வந்துடும். அப்போ வந்து ஒரு அரை அடியில் நட்டால் தான் அது இப்படி செங்குத்தாக நடணும்.
ஓகே.
இந்த பகுதி வந்து மேல் பகுதி, ஆமாம், இப்படி செங்குத்தாக வரணும்.
படுத்த மாதிரி நடுறதுக்கு பதிலாக இப்படி செங்குத்தாக நடணும் சார்.
கீழ்ப்பகுதியில் வந்து வேர் இறக்கி கீழே போகும்.
சரி சரி.
அப்போ நம்ம எப்படி வச்சாலும் வரும். ஆனால் முறைப்படி வைக்கிற போது அதோட முளைப்புத்திறன் வந்து கொஞ்சம் எளிதாக இருக்கும், அதிகமாக இருக்கும்.
அதிகமாக.
இப்போ நம்ம 100 விதை விதைக்கிறோம்னா அதில் 60 to 70 தான் வந்து முளைக்கும்.
சரி சரி.
எல்லாமே முளைக்காது.
ஆமாம்
அப்படி எல்லாமே முளைக்கிற மாதிரி இருந்தால் தமிழ்நாடே இன்றைக்கி பனங்காடாக மாறி இருக்கும்.
ஆமாங்க
ஏன்னா விழுவுற விதையில வந்து 60லேருந்து 70% தான் முளைக்கும்.
சார். இதே மழை பெஞ்சு வரனால இந்த மாதிரி இதுங்க சார். இதே நம்ம சொட்டு நீர் போட்டு வச்சா ஆழமாக நடலாமாங்க சார்?
சொட்டு நீர் போடுற போது நம்ம ஒரு அடியில் இருந்தால் கூட அந்த ஈரம் கோத்துக்கிட்டு இருக்கனால வந்துடும்.
அந்த ஈரம் கோத்துட்டே இருக்கிறனால இதாகும்.
ஆமாம்,
அதான் அதே மேட்டாங்காடு வானம் பார்த்த பூமியாக இருந்தால் வந்து உங்களுக்கு வந்து அரை அடியில் வச்சாதான் இதாக.
6 அடியில் வச்சா தான் வரும்.
ஓகே சார்.
அதே மாதிரி இப்போ இந்த மாதிரி நம்ம மானாவாரி பகுதியில் வந்து இந்த பனை விதைக்கிற போது 12 to 15 வருஷம் ஆகும் அதோடைய ஈல்டு வர்றதுக்கு.
ஓ, ஈல்டு வர்றது. சரி.
அதே நம்ம சொட்டு நீர் போடுறோம் அல்லது அந்த மாதிரி இப்போ பாசன வசதி இருக்கிற பகுதிகளெல்லாம் வந்து 8 வருடத்துலேயே வந்து அதோடைய பலன் வந்துடும்.
தண்ணீர் அதிகமாக உள்ள பகுதியில் வச்சேன் சார். ஓ
8 வருஷத்துலேயே அதோடைய பலன் வந்துடும்.
சரி சரி.
சார் அது அப்புறம் நாற்று வாங்கி நட்டால் அது எப்படிங்க சார் பயன்?
இப்போ நாற்றுங்கிறது வந்து நம்ம இது வந்து பனை வந்து விதையை வந்து நம்ம விதைக்கிறோம். இது தண்ணி இல்லைனாலும் இது முளைஞ்சிக்கும்.
சரிங்க.
ஆனால் வந்து நாற்று நம்ம வந்து நடவு செய்யும் பொழுது 3 நாளைக்கு ஒரு டைம் நம்ம தண்ணி குடிச்சாகணும்.
ஓ சரிங்க.
அதாவது அது வந்து பட்டு தான் தழைக்கும்.
ம்.
அந்த 3 மாதத்துக்கு நம்ம வந்து சிரமப்பட்டு 3 நாளைக்கு ஒரு டைம் தண்ணி கொடுக்கணும். அந்த புது கொத்து வந்ததுக்கப்புறம் அதை தானாக வளர ஆரம்பிச்சிடும்.
ஏன்னா பனை வந்து விதை போட்டால் வருதுங்க சார். இப்போ தென்னை மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா தோப்புகள்லையும் சரி, நிறையா விவசாய நிலங்கள்லையும் வந்து அந்த இதாக தான் சார் நாற்றா தான் சார் வாங்கி நடுறாங்க. அதனால தான் கேட்டேன்.
இப்போ நம்ம வந்து தேங்காய் வந்து முத்தின தேங்காயை எடுத்து காஞ்ச தேங்காயை எடுத்து நம்ம மண்ணில் புதைச்சி வைக்கிற மணலில் அதோட குருத்து மேலே வந்துடும்.
ஆமாங்க.
மேலே வந்ததுன்னா அது புடி கொண்டு போய் நம்ம தோப்பாக உருவாக்கிடலாம். இதே பனை விதையில் அதே மாதிரி நம்ம நாற்றா விடும் பொழுது நம்ம கிட்டத்தட்ட தண்ணி இருக்கிற பகுதியில் மட்டும்தான் இது வந்து வரும்.
ம்.
தண்ணி இல்லாத இடத்துல இந்த மாதிரி வரட்டு காடு, மானாவாரி காட்டில் வந்து நம்ம நாற்றை நட்டுட்டோம்னா தண்ணி இல்லைன்னா அது வந்து நம்ம அதை வளர வைக்க முடியாது.
சரிங்க.
அதனால் நாற்று முறை என்பது தண்ணி இருக்கும் பகுதிகளுக்கு மட்டுமே சிறப்பாக நடுறது.
சரிங்க. ம்.
அடுத்த வீடியோ.